இன்னைக்கு ஆச்சி சமையலில் பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் இது எல்லாத்துக்கும் சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு dosai recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அரை உலக்கு போல் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். கிராம் கணக்குக்கு நூறு கிராம். அரை உலக்கு போல் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். கிராம் கணக்குக்கு நூறு கிராம். ஒரு கைப்பிடி உளுத்தம் பருப்பு. இது வந்து தோசை நல்லா சாஃப்டாக வர்றதுக்காக உளுந்து சேர்க்குறோம். இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். ஊற வைக்கும்போது அஞ்சு வரமிளகா சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இந்த தோசையில் சௌ சௌ சேர்த்து செய்ய போகிறோம். ஒரு சௌச்சவை இந்த மாதிரி தோல் எடுத்து வச்சுருக்கேன். இதை துருவி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம். பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஜாரில் சோம்பு சீரகம் சேர்த்துடலாம். ஊற வச்ச வரமிளகா சேர்த்துடலாம். ஊற வச்சிருக்க அரிசி பருப்பை ரெண்டு பேட்சாக சேர்த்துக்கோங்க. ஒரு பேட்சை இது கூட சேர்த்துடலாம். அடுத்த பேட்ச் அரைக்கும் போது ஊற வச்சிருக்க பருப்பு அரிசி எல்லாத்தையும் சேர்த்துருங்க. இது கூட துருவி வச்சிருக்க சௌ சௌ வெங்காயம் இதை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தோசைக்கு மாவு அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, பாதி தேங்காவை துருவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த தோசைக்கு தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். தோசைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. தோசை ஊற்றிடலாம். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ஈஸி. ஊற வைக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் எடுக்குமே தவிர மிச்சப்படி இது ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம். இந்த தோசை கூட தேங்காய் சட்னி, கார சட்னி, மிளகாய் துவையல் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் சேர்த்துட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம், வேகட்டும். இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு வேக விடலாம். அவ்வளோதான், நம்மளோட சௌ சௌ தோசை ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.